அடுத்து பாருங்க, ஓம்னி பாருங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு. எஃப்சி வந்து இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. கேஸ் டேங்க் என்டாஸ்மெண்ட் இருக்குது. கஸ்டமர் எழுபத்தஞ்சு கேட்குறாங்க சார். அவங்க அதெல்லாம் கொடுத்தாரு. உனக்கு என்ன வேலைக்கு வேணும், நீ என்ன கேட்குற ரேட்டுக்கு எத்துமா சார் வந்து பணத்தோடு வா. அது ரொம்ப கம்மியாக கேட்டாரு. உனக்கு என்ன வேலைக்கு வேணும் கொடுத்தேன்னா ஐம்பது ரூபாய் கேட்குறேன் சார். நான் ஐம்பது ரூபாய் கொடுத்து சொல்லிட்டாரு. உனக்கு என்ன வேலைக்கு வேணும் அதை மட்டும் கேளு வா. உன் சாய்ஸ் விட்டேன், நீங்களே எடுத்து போங்க. நம்மளும் ஒலி மாதிரி ஓப்பன் டைப் தான் சார். போ சார். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரெக்ட், ரெண்டே ஓனரு சார். Tavera top model வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் லட்சம் கேட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணாரு, ரெண்டு ரூபாய் கேட்டாரு. சரி ஒன்று தொண்ணூறு கேட்டார் சார். ஒன்று எண்பத்தஞ்சு, ஒன்று எழுபத்தஞ்சு சார். உனக்கு என்ன வேலைக்கு வேணும் சார், அத்தை கேளு சார், நான் தர்றேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம். எத்தும் போ சார், உன் வேலைக்கு கேட்டு எத்தும் போ சார். பணத்தை மட்டும் கட்டோட எடுத்துருவா. சப்போஸ் அட்வான்ஸ் போடுறேன் வந்து நாளைக்கு காலைல எடுத்துட்டு சொன்னால் பணத்தை கொடுத்துட்டாக்கா செங்கல் தான் கிடைக்கும். அதில் பத்து.